நிறைய ஆசிரியர்களும் மாணவர்களும் சேர்ந்தே இது போன்ற போதைப் பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தி வராங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். ஆசிரியர்களும் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும். நான் விசாரித்த வரை ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்பாகவே அந்த பர்டிகுலர் கால் கல்லூரியில் வந்து அந்த போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்ததாகவும், லிவிங் லைஃப் நிறையா இருக்கு இருப்பதாகவும், பர்டிகுலராக வந்து அந்த காலேஜ் ஐடி யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஆல்கஹாலில் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லாம் இருக்குங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. சம்பந்தப்பட்ட யார் வந்து இந்த பாலியல் அத்துமீறல் செய்கிறார்களோ அவர்கள் மீது கடுமையான தண்டனை வழங்கும் விதமாகவே சட்டம் தெளிவாகவே இருக்கிறது. அதனால வந்து காலங்காலமாக இது போன்ற செயல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை தடுக்க தடுப்பதற்கு என்ன வழிமுறைகளோ அதை தான் பார்க்கணும் மொழிய இந்த துறையில் இருக்குது அந்த துறையில் இருக்குங்கிறதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரம் காவலர்கள் உள்ளே நுழைந்து அங்கே இருக்கிற பகுதியில் இருக்கிற ஒரு ஆயிரம் அறைகளை வந்து செக் பண்ணி கஞ்சா, கஞ்சா சாக்லேட்டு, அபின் போன்ற உயர் ரக போதைப் பொருட்களை கைப்பற்றி இருக்கிறாங்க. இதில் வந்து மாணவிகளும் ஈடுபட்டிருக்காங்கிறது வந்து ஒரு மிக வருந்தத்தக்க ஒரு செயல்.
info four Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சட்ட உரிமைகள் கழக தலைவரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான ஜெகன் அவர்கள் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தொடர்ந்து சில நாட்களா ட்ரக்ஸோட புழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு டார்கெட் பண்ணி வித்துட்டு இருக்காங்க. இதுக்கான ரீசன் என்ன சார்?
எங்கெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய படிக்கிறாங்களோ அந்த யூனிவர்சிட்டியில் வந்து அந்த போதை கலாச்சாரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து தொலைதூரத்துலேருந்து வர்றாங்க, பெற்றோர்களை பிரிந்து இருக்கிறார்கள், அவங்க கல்ச்சர் வந்து இன்னும் வித்தியாசமாக இருக்குது. அவங்க அதனால் வந்து அவங்க வந்து ஈஸியாக வந்து அதுக்கு அக்கஸ்டம் ஆயிடுறாங்க. அவங்கள வந்து இங்கே இந்த சூழ்நிலையில் மாற்றும் போது அவங்க ரூமில் இருக்கிற பசங்களையும் அவங்க வந்து ஈஸியாக வந்து இதில் ஈஸியாக அவங்களுக்கு பழக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவம்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து பெரும்பாலான கல்லூரிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த லெக்சரர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு உறவுகள் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்லி மேனரில் தான் போகுது. ஒரு ஆசிரியர் என்பது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு மாணவர்களை கண்டிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கணும். ஆனால் அப்படி இருக்கிறது கிடையாது. ரொம்ப யங் ஏஜில் வந்து இருக்கக்கூடிய லெக்சரர்ஸ் இருக்காங்க. அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே வந்து மாணவர்களோட ஒன்றிணைந்து செயல்படுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஆசிரியர்களும் மாணவர்களும் சேர்ந்தே இது போன்ற போதைப் பொருட்களெல்லாம் பயன்படுத்தி வராங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். ஆசிரியர்களும் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் வந்து ஆசிரியர்கள் வந்து தங்கள் குழந்தைகளை கண்டிக்கிறார்களோ அதில் வந்து பெற்றோர்கள் தலையிடக்கூடாது. ஆசிரியர்களுக்கு கண்டிப்பதற்கான உரிமை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள் கண்டிக்கலைன்னா ஃபியூச்சரில் வந்து போலீஸ் வந்து தடியடி எடுத்து போலீஸ் கையில் அடி வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதை வந்து பெற்றோர்கள் புரிந்து கொண்டு ஆசிரியர்கள் கண்டிக்கும் பொழுது மாணவர்களை வந்து பெற்றோர்கள் விட்டுவிட வேண்டும். அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், இப்போ தொடர்ந்து சில நாட்களாக ட்ரக்ஸோட புழக்கம் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அதுலேயும் செங்கல்பட்டு கிட்ட இருக்க ஒரு காலேஜில் வந்துட்டு ஒரு பையன் சாகிற அளவுக்கு போயிருக்கு இந்த மாதிரியான கேஸு. தொடர்ந்து இந்த மாதிரி மாணவர்கள் கிட்ட ட்ரக்ஸை விற்கிறதுக்கான ரீசன் என்ன சார்?
இல்லை, மாணவர்கள் மத்தியில் வந்து எப்பயுமே இந்த போதை கலாச்சாரம் அதிகமாக தான் இருக்குது. சமீப காலங்களில் அது ரொம்ப பெருகி வர்றதுங்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பிட்ட அந்த கல்லூரியில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினைந்து வருடங்களாகவே நம்ம பார்க்குறோம். அதிகமான மாணவர்கள் வட மாநிலத்து மாணவர்கள். அதே சமயத்தில் பொருளாதார ரீதியில் நல்ல நிலைமையில் இருக்கும் பெற்றோர்கள் தான் வந்து எஸ்ஆர்எம் காலேஜில் வந்து பசங்களை சேர்க்குறாங்க. ஏன்னா அங்கே கல்லூரி கட்டணம் மிக அதிகம், ஒரு பாஷான லைஃப் அங்கே என்ஜாய் பண்ண முடியும்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸும் அந்த காலேஜை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பெற்றோர்களும் என் மகன் எஸ் அந்த பர்டிகுலர் காலேஜில் படிக்கிறான்ங்கிறத ஒரு பெரிய பெருமிதமாகவே கருதி கொண்டு அந்த கல் கல்லூரியில் சேர்க்குறாங்க. நான் விசாரித்த வரை ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்பாகவே அந்த பர்டிகுலர் கால் கல்லூரியில் வந்து அந்த போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்ததாகவும், லிவிங் லைஃப் நிறையா இருக்கு இருப்பதாகவும், பர்டிகுலராக வந்து அந்த காலேஜ் ஐடி யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஆல்கஹாலில் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லாம் இருக்குங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த எந்த வகையில் அந்த தகவல் உண்மைங்கிறது வந்து உறுதிப்படுத்தாத ஒரு தகவலாக இருந்தது. சமீபத்தில் நடந்த ரைடை பார்க்கும்போது அது போலலாம் நடந்திருக்குங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. கல்லூரியில் வந்து கல்லூரியின் செயல்பாடுகள் வந்து படிப்பு சார்ந்த ஒரு விஷயம் இல்லை. நம்ம வந்து நல்ல தரமான கல்வியை கொடுக்குறோம். அந்த கல்வியின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறோம். கேம்பஸ் இன்டர்வியூ வர வைக்கிறோம். பெரிய பெரிய நிறுவனங்களை வந்து வர வச்சு வேலை வாங்கி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கணும். ஏன்னா பள்ளி க கல்வியை தாண்டி கல்லூரி வாழ்க்கையில் நுழையும் பொழுது இந்த டீனேஜில் தான் ம பசங்களுக்கு வந்து நிறைய ஒரு மாறுதல்கள் ஏற்படும். ஒரு ஃப்ரீ பேடாக இருக்க விரும்புவாங்க. ஒரு தவறுகள் செய்வதற்கான துணிவு வரும். ஏன்னா பெற்றோர்களை விட்டு அதிக நேரம் கல்லூரிகளில் அவர்கள் செலவழிக்கும் பொழுது வடமாநில இளைஞர்கள், தொலைதூரத்தில் இருக்கிறவங்களாம் வந்து ஹாஸ்டல் தங்கியிருக்கிறாங்க. ஹாஸ்டல் தங்கியிருக்கிறாங்கிறவங்க வந்து ஹாஸ்டல் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான இடமா இருக்கணும். பர்டிகுலர் இந்த காலேஜில் வந்து ஹாஸ்டல் வந்து ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்குங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். ஹாஸ்டலில் வந்து தான் தங்கியிருக்கேங்கிறத சொல்லிட்டு இந்த பர்டிகுலராக நடந்த சம்பவத்தில் வந்த செய்திகள் என்னென்னா, பெற்றோர்கள் வந்து தன் மகன் வந்து அந்த கல்லூரி சம்மந்தப்பட்ட ஹாஸ்டலில் தான் தங்கியிருக்கான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வெளியில் வந்து வீடு எடுத்து ஹாஸ்டலில் வந்து வெளி வெளியில் உள்ள ஹாஸ்டலில் தங்கி தான் இந்த போதை கலாச்சாரத்திற்கு உட்பட்டிருக்காங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதை வந்து முன்கூட்டியே இந்த கல்லூரி நிர்வாகம் இதை தடுத்திருக்க முடியும். இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரம் காவலர்கள் உள்ளே நுழைந்து அங்கே இருக்கிற பகுதியில் இருக்கிற ஒரு ஆயிரம் அறைகளை வந்து செக் பண்ணி கஞ்சா, கஞ்சா சாக்லேட்டு, அபின் போன்ற உயர் ரக போதைப் பொருட்களை கைப்பற்றியிருக்கிறாங்க. இதில் வந்து மாணவிகளும் ஈடுபட்டிருக்காங்கிறது வந்து ஒரு மிக வருந்தத்தக்க ஒரு செயல். முன்னெல்லாம் வந்து இது போன்ற ஒரு சிகரெட் பிடிக்கிற பையன், ஒரு ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிற பையனை பார்த்தா ஒரு அவமான சின்னமாக இருந்த காலத்தில் வந்து இன்றைக்கி இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாக மாறிடுச்சு. அதுக்கு வந்து கல்லூரி நிர்வாகம் முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும். இந்த பர்டிகுலர் விஷயத்துலையும் கவுன்சிலிங்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதில் அடிக்ஷனாக இருக்கிறவங்களுக்கு வந்து கல்லூரி நிர்வாகமே தானே முன் வந்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டரை உருவாக்கி அந்த மனநிலை ஆலோசனை மூலமாக வந்து அவர்களை வந்து இந்த போதை பழக்கத்திலிருந்து வெளி வெளிக்கொண்டு வரக்கூடிய செயலை செய்யணுங்கிறத வந்து நம்ம கருத்தாக இங்கே பதிவு செய்யணும். அதே சமயத்தில் பெற்றோர்களும் உளவியல் ரீதியாக மா மா ஏதாவது மாற்றம் தங்கள் குழந்தைகளிடம், தங்கள் தங்கள் குழந்தைகளிடம் தெரிஞ்சால் அதை உடனடியாக கல்லூரி நிர்வாகத்துக்கும் தெரியப்படுத்த வேண்டும். அதுபோல் கல்லூரி நிர்வாகமும் அவர்கள் மாணவர்களிடம் வந்து உளவியல் ரீதியாக ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் அதை பெற்றோர்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாணவர்களை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். படித்தால் மட்டும் போதும், படித்தவுடன் வேலை வாங்கி கொடுத்தால் மட்டும் போதும் என்ற ஒரு நிலையை வந்து கல்லூரி நிர்வாகம் மாற்ற வேண்டும். தொடர்ந்து மாணவர்களை கண்காணிக்கும் போது தான் இது போன்ற குற்ற செயல்களில் மாணவர்கள் ஈடுபடாத வண்ணம் காக்க முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
சார், தொடர்ந்து நாலு வருடங்களா இந்த போதைப் பொருட்களோட புழக்கம் அங்க இருக்கு அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க. எப்படி சார் இந்த காலேஜ்ல மட்டும் தான் இருக்கா, இல்ல சென்னை முழுவதுமே பல இடங்கள்ல இந்த போதைப் பொருட்களோட புழக்கம் அதிகமா தான் இருக்கா?
இல்லை, பர்டிகுலராக நம்ம இந்த கல்லூரியை மட்டும் குறை சொல்ல முடியாது. நீ எந்த கல்லூரியில் படிச்சமா?
நான் இங்க படிக்கல சார், நான் வெளியே ஊர்ல ஊர்ல தான் படிச்சேன்.
ஏதோ ஒரு கல்லூரி. உங்கள் கல்லூரியில் போதை பழக்கம் இல்லையா? போதை பழக்கத்தை யாரும் அங்கே உங்களோட கோ ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் எடுத்துக்கலையா? கொலி
கண்டிப்பா இருக்கும் சார். பட் உள்ள கேம்பஸ்குள்ள இருக்கா அப்படின்றது தெரியறது இல்லை. இப்போதான் எல்லாமே தெரிய வருது கொஞ்சம் கொஞ்சமா.
இல்லை, இன்னைக்கு போதைப் பொருட்கள் வந்து தமிழகத்தில் எல்லா தரப்பிலும் வந்து எளிமையாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த பர்டிகுலர் விஷயமே கவர்னர் வந்து ஒரு டபிள்யூசிசி காலேஜில் போய் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு. தமிழகத்தில் போதை வந்து போதை வஸ்துக்கள் தாராளமாக கிடைக்கிறது, போதை வந்து கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை வந்து நம்ம தடை செய்யப்பட்டாலும் அது ரொம்ப ஈஸியாக கிடைக்குதுன்னு சொல்கிறாரு. முன்னெல்லாம் வந்து க கவர்னர் பேசினார்னா அதை ஒரு ஒரு அதுக்கு எதிர் எதிர்ப்பாகவே பேசி கொண்டிருந்த ஆளும் கட்சி வந்து இன்னைக்கு கன்சிடர் பண்ணிட்டு இந்த விஷயத்தை வந்து ரொம்ப தீவிரமாக க கண்காணித்து வராங்கிறதான் பார்க்கணும். இந்த போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கு கவர்னர் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆளும் தரப்பு வந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து இந்த போதை பொருட்களை யாரெல்லாம் மாணவர்களுக்கு சப்ளை செய்கிறாங்களோ அவங்க மேலே கடும் நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் தான் வந்து மாணவர்கள் உளவியல் ரீதியாக வந்து இதில் ஈடுபடும் மாணவர்களும் இதில் வந்து ஈஸியாக வெளியில் வர முடியுங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
சார், இப்போ சமீப காலமா இந்த திரையுலகத்துல நடக்கிற பிரச்சனைகள் ரொம்ப அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். அதுலயும் மலையாள திரையுலகத்துல தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. ஹீரோயின்ஸ் எல்லாமே வந்துட்டு கூட நடிக்கிற ஹீரோஸ் மேல, தயாரிப்பாளர்கள் மேல ரொம்ப பெரிய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் வச்சுட்டே இருக்காங்க. உங்களுக்கு என்ன அப்படின்றது தெரியும், அதை பத்தி பேசுங்க சார்.
ஆக்சுவலாக இந்த மலையாள சினிமாவில் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு குறிப்பிட்ட நடிகை வந்து பாலியல் துன்பத்துக்கு உட்பட்டதாகவும் அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சில நடிகர்களை வந்து அவர் நேரடியாகவே குற்றம் சாட்டினார். அதன் அடிப்படையில் ஹேமா கமிட்டி என்று ஓய்வு பெற்ற நீதியரசர் ஹேமா அவர்களின் தலைமையில் வந்து ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு அது விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அதன் அறிக்கையை இப்பொழுது தாக்கல் செய்திருக்கார்கள். அதுதான் இன்றைக்கி பூதகரமாக வெடிச்சிருக்கு. சம்பந்தப்பட்ட நடிகர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக ஆவணம் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மலையாள சினிமா சங்கத்தினர் வந்து ஒவ்வொருத்தராக ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க. அதனை தொடர்ந்து இன்றைக்கி தமிழ் சினிமாலையும் இது போன்ற பாலியல் சம்பவங்கள், பாலியல் ரீதியாக துன்பப்படுத்தும் சம்பவங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு முன்னணி நடிகைகள் வந்து ராதிகா சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து நடிகை லக்ஷ்மி ராமகிருஷ்ணனும் இது போன்று தமிழ் சினிமாவில் வந்து பாலியல் ரீதியான துன்பங்கள் வந்து நிறையா வந்து நடிகைகள் சந்திக்கிறாங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ராதிகா பேசினது வந்து தமிழ் சினிமாவிலும் இது ஒரு பூதகரமான விஷயமா கிளம்பியிருக்கு. ஒரே ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
சினிமாக்களில் அதாவது ஒரு நடிகையாக தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து சினிமா ஆசையில் வந்து நிறைய பேர் வர்றாங்க. கிராமங்கள்லேருந்து வர்றாங்க, நகர்ப்புறங்கள்லேருந்து வர்றாங்கங்கும் போது அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லேருந்து டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வந்து பெண்களை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய சொல்லி வ- வலியுறுத்துறாங்கிறது காலங்காலமாக நடந்து வருது. இதை நம்ம ராதிகா அவர்கள் கொடுத்த பேட்டிகளை வந்து அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அவர் அப்பா காலத்திலிருந்தே இதை நான் கேள்விப்பட்டிருக்கேன்னு சொன்னார். ஸோ இது என்னன்னா, அந்த சமயத்தில் யாரும் இதை வந்து போர்க்கொடி தூக்காமல், யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணாமல், ஒரு காலகட்டத்தில் வந்து என்னைக்கோ நடந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு அவர் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருப்பார். இந்த சூழ்நிலையில் அவரோட புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அதை செயல்படுத்துகிறார்களோ என்கிறது தான் வந்து இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில் ஒரு பேசுபொருளாக இருக்குது. ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவத்தை அன்றே அவர்கள் தட்டி கேட்டிருக்க வேண்டும். தான் ஏதோ ஒரு வகையில் வந்து இதில் வந்து கோஆப்ரேட் பண்ணணும், இல்லை வந்து இதை கடந்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து அது ஒரு பெரிய பேசு ஒரு விஷயமா அதை செய்யாமல் காலம் கடந்து இதை பற்றி பேசுவதனால வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதுக்கு வந்து சினிமா ஒட்டுமொத்த சினிமா தரப்பினருமே வந்து இதற்கு தார்மீக பொறுக்க பொறுப்பேற்க வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் குறைய வேண்டும் என்றால், இன்னைக்கு ஒரு திரைப்படம் பார்க்குறோம். திரைப்படம் பார்க்கும் பொழுது இந்த நம்ம நிறைய திரைப்படங்களில் வந்து படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கண்டென்ட் கொடுப்பாங்க. இத்திரைப்படத்தில் வந்து விலங்குகள், பறவைகள் வந்து எந்த விதத்திலும் துன்புறுத்தப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து சென்சார் போர்டு வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இது போன்று மகளிர் ஆணையங்களுக்கும் இந்த உரிமையை கொடுக்க வேண்டும். மகளிர் ஆணையங்களுக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும். அந்த அதிகாரம் கொடுக்கப்படும் விதமாக இந்த திரைப்படத்தில் நடித்துள்ள நடிகைகள், துணை நடிகைகள், டெக்னீஷியன்கள் பெண்கள் இருந்தால் அவர்கள் எந்த விதத்திலும் பாலியல் ரீதியாக துன்பப்படுத்த விடவில்லை என்ற ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கும் வண்ணம் வந்து எல்லா திரைப்படங்களும் வந்து ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு திரைப்படம் முடிந்ததற்கு பின்பு அந்த திரைப்படத்தில் பெண்கள், குறிப்பாக நடிகைகள், துணை நடிகைகள், டெக்னீஷியன்கள், யார் யாரெல்லாம் பெண்கள் ஈடுபட்டு, அவங்க மேக்கப் ஆர்டிஸ்டாக கூட இருக்கலாம். ஸோ அவங்க எந்த விதமாகவும் இந்த படத்திற்காக எந்த விதத்திலும் துன்பப்படுத்தப்படவில்லை, பாலியல் ரீதியாக வஞ்சிக்கப்படவில்லை என்ற ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து ஒரு அஃபிடவிட்டாகவே வாங்கி அதெல்லாம் வந்து பக்காவாக முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஆவணங்கள் செய்யப்பட வேண்டும். இப்படி செய்யும் பட்சத்தில் வந்து இந்த இந்த மாதிரி பிரச்சனைகளை நிறையா சிக்குபவர்கள் வந்து ப்ரொடியூசர்ஸ் தான், தயாரிப்பாளர்கள் தான் வந்து இந்த அட்ஜஸ்ட். ஏன்னா தயாரிப்பாளர்கள் தான் அவங்க பணம் போடுறாங்க, அவங்க தான் வந்து இந்த இது போன்ற சம்பவங்களில் வந்து நிறைய ஈடுபடுறாங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இது போன்ற சம்பவங்கள் நடக்கும் பொழுது குறிப்பிட்ட தயாரிப்பாளர் பல கோடி முதலீடு செஞ்சு தான் ஒரு படத்தை எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஃபைனலாக கொடுக்கக்கூடிய அந்த டிக்ளரேஷன் வந்து தன் படத்தை வந்து ரிலீஸ் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும் என்கிற ஒரு பயம் இருந்தாவே ப்ரொடியூசர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி சம்பவங்களில் ஈடுபட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரொடியூசர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால அவங்க டேரக்டருக்கும் அது தார்மீக பொறுப்பு இருக்குங்கிறத உணர்ந்து அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸு, அதில் இருக்கிற நடிகர்கள், இருக்கக்கூடிய எல்லா மேல் ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன்ஸும் வந்து இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுறாங்களா என்கிறது தொடர்ந்து கண்காணிக்க முடியும். ஸோ இதை வந்து தமிழக அரசும் மத்திய அரசும் மிக கவனமாக கருத்தில் கொண்டு இது போன்ற குற்ற சம்பவங்கள், பாலியல் ரீதியான வன்கொடுமைகள் திரைப்பட திரை துறையில் வந்து குறைய வேண்டும் என்றால் எப்படி இன்னைக்கு ஒரு விலங்குகளும் பறவைகளும் துன்புறுத்தப்படவில்லை என்பதை வந்து தெளிவாக சொல்லி ஒரு படத்தை ஆரம்பிக்கிறாங்களோ அதுபோல் இதில் நடித்திருக்கும் நடிகைகளும் பெண்களும் எந்த விதமான பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கப்படவில்லை என்பதை ஒரு டிக்ளரேஷன் வாங்கிட்டு அது முழுமையாக முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை ரிலீஸ் செய்யணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு வரணும். அப்படி செய்யும் பட்சத்தில் வந்து இது போன்ற செயல்கள் முற்றிலும் குறையுங்கிறத என்னோட கருத்தாக இங்கே நான் பதிவு செய்கிறேன். அதுபோல் வந்து இப்படி செய்யும் பட்சத்தில் இந்த காலம் கடந்து என்றோ நடந்த ஒரு பிரச்சனையை வந்து இன்றைக்கி வந்து அன்றைக்கி ஒரு சாதாரண ஒரு ஆர்டிஸ்டாக இருப்பார், ஒரு சாதாரண டெக்னீஷியனாக இருப்பார். இன்றைக்கி வந்து அவர் திரைத்துறையில் வந்து ஒரு மிக முக்கிய பிரபலமாக, ஒரு உச்ச நட்சத்திரமாக, ஒரு உச்சமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரவர் புகழுக்கு களங்கம் களங்கம் வைக்கும் வகையில் அன்னைக்கு வந்து அவங்க ஒரு பெரிய நடிகையாக இருந்திருப்பாங்க, இல்லை வந்து ஒரு காட்ட வேண்டும் நோக்கத்தில் வந்து தேவையில்லாத இந்த மாதிரி புகார் கொடுப்பதும் குறையப்படும். ஸோ இந்த அந்த விஷயத்தை அந்த திரைப்படம் நடக்க வெளியிடுவதற்கு முன்பே இது போன்ற ஒரு ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது இது போன்ற சம்பவங்கள் வந்து முற்றிலும் குறையும் விதமாக அமையும்.
சார், திரையுலகத்தில் மட்டும் இல்லாமல் இப்போ வெளியே பார்த்துக்கிட்டாலும் பல இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு பாலியல் தொல்லை அப்படின்றது தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. அதுவும் இப்போ காலம் மாற மாற கம்மியாகும்னு பார்த்தா இப்போ தான் அதிகமாக வந்துட்டே இருக்குது. இதுக்கு வெளியே வந்து சொல்கிறது தான் ரீசனா, இல்லை நிஜமாலுமே இப்போ அதிகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கா?
இல்லை, எல்லா துறையிலுமே பாலியல் ரீதியான பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பெரிய நிறுவனங்கள், தனியார் கம்பெனிகள், அரசு அலுவலகங்களில் வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் வந்து ஒவ்வொரு நிறுவனத்திலும் வந்து போஸ்ட் கமிட்டின்னு சொல்லி ஒரு கமிட்டி இருக்குது. பெண்களுக்கு எதிரான இது போன்ற பாலியல் வன்கொடுமைகள் நடக்கும் பட்சத்தில் அது வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக விசாரிக்கப்படும். அந்த கமிட்டியில் ஒரு பெண் சமூக ஆர்வலர் வந்து உறுப்பினராக இருப்பார். எல்லா தனியார் நிறுவனங்களிலும் அந்த கமிட்டி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த கமிட்டி வந்து முறையாக இந்த இதை விசாரித்து சம்பந்தப்பட்ட யார் வந்து இந்த பாலியல் அத்துமீறல் செய்கிறார்களோ அவர்கள் மீது கடுமையான தண்டனை வழங்கும் விதமாகவே சட்டம் தெளிவாகவே இருக்கிறது. அதனால வந்து காலங்காலமாக இது போன்ற செயல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை தடுக்க தடுப்பதற்கு என்ன வழிமுறைகளோ அதை தான் பார்க்கணும் மொழிய இந்த துறையில் இருக்க அந்த துறையில் இருக்குங்கிறதும் கிடையாது. எல்லா துறைகளிலுமே வந்து பெண்களுக்கு எதிராக வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த பெண்களை தன்னோட அதிகாரத்திற்கு அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை அவர்களை வந்து தங்களுக்கு தங்கள் இச்சைக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
பெரிய பெரிய இடங்கள்ல அப்படின்றத தாண்டி இப்போ பேருந்துல பயணிக்கும் போது கூட பல தவறுகள் நடக்குது. அதை பத்தி யார்கிட்டயாவது சொல்ல போனா அவங்க வந்துட்டு நீங்க தான் பார்த்து இருக்கணும், இல்லைன்னா நீங்க பேருந்துல வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றவங்களை அக்யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி மனநிலைமை இருக்கிற ஆட்கள் இருக்கிற மத்தியில ஒரு பெண்ணு பெரிய தப்பு நடந்தா கூட அதை வெளியே வந்து சொல்றதுக்கு பயப்படுறாங்க, அவங்க மேல ஏதாவது அஹ், குற்றச்சாட்டு வச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்க ஆட்களுக்கு உங்களோட பதில்னா என்னவா இருக்கும் சார்? ஏன்னா நீங்க ஒரு வழக்கறிஞர், பல கேஸ்களை பார்ப்பீங்க, அதனால சொல்றேன் சார். நீங்க சொன்னீங்கன்னா பல பேர் வந்து வெளியே சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, பெண்களுக்கு இது போன்ற சம்பவங்கள் நடப்பதை வந்து நம்ம வந்து ஒரே ஒரு விஷயம் தெளிவாக பார்க்கணும். ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இந்த சமூகத்தில் சமம். இதில் ஆண் பெண் என்ற வேறுபாடு கிடையாது. பெண்களுக்கு எதிராக பொது இடங்களில் இது போன்ற சம்பவம் நடக்கும் பொழுது இதை வந்து நம்ம வந்து அந்த குழந்தை வளர்க்கும் வளர்ந்த விதத்தை தான் நம்ம பார்க்கணும். ஒரு குழந்தை வளரும் பொழுது மாணவ பருவத்தில் வந்து நீதி போதனைகளை கண்டிப்பாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது பல மேடைகளில் நானே சொல்லியிருக்கேன். நல்ல சூழ்நிலையில் வளரும் குழந்தைகள் இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பள்ளிகளும் வந்து இந்த நீதி போதனை வகுப்புகளை அந்த காலத்துலலாம் வந்து நிறைய நீதி குருகுல கல்வி இருந்தது. இன்னைக்கு குருகுல கல்வி முற்றிலும் ஒழிந்து விட்டது. ஒரு குருமார்களுக்கு நம் முறைப்படி அவர்களுக்கு மரியாதையுடன் நடந்து கொண்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்த பின்புதான் கல்வி பயிற்றுவிக்கப்பட்டது அன்னைக்கு. இன்றைக்கி அப்படி கிடையாது. கல்வி என்பது இன்னைக்கு முழுவதும் ஒரு காசு கொடுத்தா எத் நல்ல கல்லூரியில் சேரலாம், காசு இருப்பவர்கள் நல்ல கல்லூரியில் படித்து நல்ல நிலைமைக்கு போகலாங்கிற ஒரு சூழ்நிலை மாறிடுச்சு. ஸோ எல்லா கல்லூரிகளிலும் நீதி போதனை வகுப்புகளை கட்டாயப்படுத்த வேண்டும். இதில் வந்து பெண் குழந்தைகள் நீங்கள் இப்படி இருந்தால் அவன் அப்படி பண்ணியிருக்க மாட்டான், இது வந்து நீங்கள் தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்ங்கிறதெல்லாம் கிடையாது. இது ஆண் பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளுக்கு நீதி போதனைகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். எது தவறு எது சரி, இங்கே இருக்கிற சமூகத்தில் இருக்கிற எல்லா பெண்களையும் தங்கள் சகோதரிகளாக பாவித்து பழக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை வளர்க்க வேண்டும். இதில் வந்து நம்ம குறிப்பிட்ட நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது.
இப்போ இந்த மாதிரி தவறுகள் தொடர்ந்து நடந்துட்டே வரத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் போதை அப்படின்ட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் இப்போ வர படங்கள், அவங்க பயன்படுத்துகிற செல்ஃபோன், அவங்க பார்க்குற ஆவணங்கள் இதெல்லாத்தையும் தான் வந்துட்டு சொல்கிறாங்க. ஒரு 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 படத்தை பார்க்கறதுனால ஒரு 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 இடத்துல இந்த மாதிரி இருக்குது அப்படின்றத கேட்கறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி உணர்வுகள் வருமா சார்?
கண்டிப்பாக உளவியல் ரீதியான மாற்றங்கள் வரும். இப்போ உன் நண்பனை காமி உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி நம்ம எதை பார்க்கிறோமோ, ஒரு குழந்தையாக இருந்தாலும் தன் அதாவது ஒரு குழந்தை எதை பேசுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அது கேட்ட வார்த்தைகள் தான் பேசுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எதில் வந்து நம்மளோட கவனத்தை முழுமையாக செலுத்துகிறோமோ அதுவாகவே ஆகிறோம். இதுதான் உளவியல் ரீதியான உண்மை. ஸோ நம்ம என்ன பார்க்குறோம், இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட அதான் சொல்லுது. நம்ம ஒரு தேடுதல் வந்து ஒரு சர்ச் பண்ணுறோன்னா அது சம்மந்தமான தரவுகளை வந்து அது நம்மளுக்கு வரிசையாக கொண்டு போய் சேருது. அதுபோல தான் நம்ம மூளை. ஸோ இயற்கை, அதாவது இயற்கை செயற்கை நுண்ணறிவு எதை செய்தோ அதை தான் இயற்கையாகவும் நம்ம செய்யும். நமக்கு என்ன தேவையோ நம்ம அதில் நம்ம ஆழ்மனதை நம்ம வந்து முழுமையாக செலுத்தும் பொழுது நம்மளோட தேடுதல்களை அதுவே தேடி கொடுக்கும். இதுதான் நம்ம எப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அப்படியே ஆகிறோம். அதனால நம்மளோட ந செயல்கள் வந்து நம்ம சிந்தனைகள் தெளிவாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு என்ன தேவையோ அது நடக்கும்.
பல தகவல்களை எங்கள் கூட பரிமாறிக்கொண்டிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
Thank you. இது போன்ற மற்றொரு நேர்காணலில் உங்களை வந்து சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜே பஞ்சமி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.